கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. முப்பத்தி ஓராம் சங்கீதம் பத்தொன்பதாம் வசனம். உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாக இருக்கிறது என்று தாவீது தான் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு நன்மைகளையும் அவர் பெரிதாய் பார்க்கிறவராயிருந்தார். நம்முடைய வாழ்க்கையிலே சில குறைகளை நாம் பார்த்து தேவனை நோக்கி புலம்புகிறவர்களாய் இருக்கிறோம். ஆனால் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு நன்மைகளையும் பெரிதாய் பாருங்கள். பெரிதாய் பார்த்து அவைகளுக்காய் தேவனை துதியுங்கள். அப்பொழுது தேவன் உங்களுக்கென்று வைத்திருக்கிற நல்ல ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் தேவனுக்கு பயப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். ஏனென்றால் அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லையாம். கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்குமாம். கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறதாம். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்று பார்க்கிறோம். நாம் தேவனுக்கு பயப்படுகிறவர்களாய் இருக்கும் பொழுது தேவன் நமக்கென்று உண்டு பண்ணி வைத்த ஆசீர்வாதங்களை, நன்மைகளை நமக்கு தருகிற தருகிறவராகவே இருக்கிறார். மனுபுத்திரருக்கு முன்பதாக நாம் தேவனை அறிக்கையிடுகிறவர்களாய், தேவனை நம்புகிறவர்களாய் இருக்க வேண்டும். இதிலே நம்முடைய சாட்சியின் ஜீவியம் மிகவும் அவசியமாய் இருக்கிறது. நாம் தேவனுக்கு பயப்படுகிறவர்களாய் இருக்கும் பொழுதுதான் நாம் தேவனுக்கென்று கொள்கிற வைராக்கியங்கள் கிரியை செய்கிறதா இருக்கும். அப்பொழுதுதான் மனுஷனுக்கு முன்பதாக, சக மனிதர்களுக்கு முன்பதாக நாம் கர்த்தரை தைரியமாய் அறிக்கையிட முடியும். நம்முடைய வாழ்க்கை ஒருவேளை நாணலை போல இருந்தால் நாம் தேவனிடத்திலிருந்து எந்த ஒரு நன்மையும் பெற்றுக்கொள்ள முடியாது. யாக்கோபு ஒன்று ஏழிலே இப்படிப்பட்டவர்கள் கர்த்தரிடத்திலிருந்து எதையாகிலும் பெறலாம் என்று நினையாதிருப்பானாக என்று வாசிக்கிறோம். நாம் தேவனை உறுதியாய் நம்பும் பொழுது, தேவனுக்கு பயப்படும் பொழுது தேவன் நமக்கென்று கிரியை செய்கிறவராகவே இருக்கிறார். தானியேல் மூன்றாம் அதிகாரத்திலே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நகோ ராஜா நிறுத்தின பொற்சிலையை வணங்காமல் அவர்களுக்கு முன்பதாகவும் தேவன் மேல் வைத்த நம்பிக்கையை அவர்கள் வெளிப்படுத்துகிறவர்களாகவே இருந்தார்கள். ராஜா என்று கூட பார்க்காமல் அவர்கள் கேட்கிற கேள்விகளுக்கு இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியமில்லை என்றும், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை விடுவிப்பார், அப்படி விடுவியாமற் போனாலும் சரி நாங்கள் சிலையை வணங்குவதில்லை என்று அறிக்கையிட்டார்கள். இப்படி ராஜாவுக்கும் மனுஷனுக்கும் முன்பதாக தேவனை அவர்கள் உறுதியாய் நம்பினதினாலே அக்கினியின் நடுவிலே அவர்கள் உலாவும் பொழுது தேவன் அவர்களோடு கூட உலாவுவதை ராஜா கண்டார். ராஜா அதை சொல்லும் பொழுது நான்காம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருக்கிறதென்று. ஆனால் அவருடைய கண்களுக்கு நான்காவது ஆளாக தெரிந்திருக்கலாம். ஆனால் தேவன் தம்மை நம்பினவர் பிள்ளைகளை விடுவிப்பதற்காக, தம்மை நம்பின தமக்கு பயந்த பிள்ளைகளை விடுவிப்பதற்காக முதலாம் ஆளாக சென்று அந்த அக்கினியின் அகோரத்தை அவிழ்த்து போட்டார். இதை பார்த்த ராஜா சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவின் தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி தேவனை உயர்த்தினதை நாம் பார்க்கிறோம். அங்கு தேவனை அவர் அறிக்கையிட்டார். அவருடைய உள்ளத்திலே ஒரு பெரிய மாற்றம் உண்டானது. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை பாபிலோன் தேசத்திலே அவர் உயர்த்தி வைத்தார் என்று பார்க்கிறோம். இப்படி நாமும் மனுஷனுக்கு முன்பதாக தேவனை நம்பும் பொழுது, அறிக்கையிடும் பொழுது அவர் நமக்கென்று பெரிய ஆசீர்வாதங்களை வைத்து வைத்திருக்கிறார். ஆகவே தேவனுக்கு பயந்திருங்கள், தேவனை நம்புங்கள். அதோடு மாத்திரமல்ல, அநேகர் தேவனை நம்புவதற்கு நாம் பாத்திரவான்களாய் இருக்கும் பொழுது தேவன் நமக்கென்று உண்டு பண்ணி வைத்த நல்ல ஆசீர்வாதங்களை நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சியோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே உமக்கு பயப்படுகிற ஆண்டவரே உம்மை நம்புகிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே ஸ்தோத்திரம், கர்த்தர் நீர் பெரிய நன்மைகளை கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். உலக தோற்றத்திற்கு முன்பதாக நீர் உண்டு பண்ணி வைத்த ஒவ்வொரு ஆசீர்வாதங்களையும் மகா மேன்மையான நன்மைகளையும் சுதந்தரித்து கொள்ள ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உம்முடைய கிருபைகளை தந்து நீர் அவர்களை நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். இன்னும் உமக்கென்று நிலை நிற்க அநேக கனிகளை கொடுக்க ஆண்டவரே உமக்கு பயந்திருக்க அநேகரை ஆண்டவரையும் பக்கம் இழுக்கிற கருவிகளாய் உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் பயன்படுத்துவீராக. உம்முடைய ஆண்டவரே ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே தருகிறேன், பொறுப்படுத்த நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.